அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் என்னும் இந்த யூடியூப் சேனல்ல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இறைவனுடைய நிலை, அந்த இறைவனுடைய நிலை கிடைத்தவுடன் நமக்கு கிடைக்க போகின்ற அமுதம், அந்த அமுதம் சாப்பிட்டவுடன் நாம் ஆகக்கூடிய தெய்வ நிலை ஆகிய மூன்றையும் நான்கே நான்கு வரிகளில் நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளியுள்ளார். அதைத்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் ஆறாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ள மெய்யருள் வியப்பு எனும் தலைப்பில் இடம்பெற்றுள்ள முப்பதாவது பாடலில் இந்த அற்புத உண்மைகளை நமக்கு எடுத்துக் கொடுக்கிறார். அதில் பெருமானார் சொல்கிறார், ஒரு நாளிகையில் யோக நிலையை உணர்த்தி மாலையே யோக பயனை முழுதும் அளித்தாய். மறுநாள் காலையே திருநாள் நிலையும் தீர்த்த நிலையும் தெய்வ நிலையுமே சிறியேன் அறிய காட்டி தெரித்தாய் வேத கலையுமே அப்படின்னு பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதற்கான பொருள் என்ன? ஒரு நாளிகையில், ஒரு நாளிகை அப்படிங்கிறது வந்து இருபத்தி நான்கு நிமிடங்கள். இப்போ ஒரு நாளிகையில் யோக நிலையை உணர்த்தி, இறைவன் வள்ளல் பெருமானாருக்கு அந்த யோகத்தினுடைய பயனை, நிலையை உணர்த்துறான். ஒரு நாளிகையில் இருபத்தி நான்கு நிமிடங்களில் யோக நிலை அப்படிங்கிறது என்னன்னா, மனம் ஒன்றுபடக்கூடிய நிலைதான் யோக நிலை. அப்போ மனசு எங்க ஒன்றுபடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண ஒழுக்கத்துல முதல் ஒழுக்கமா பெருமான் சொல்றாங்க இல்லையா, மனதை எந்தவித ஆபாசத்திலும் செலுத்தாமல் இழுத்து புருவ மத்தி எனும் சிற்சபையில் நிறுத்துதல், அறிவாக்கிருதி ஆக்குதல் அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. இப்ப மனசு ஒன்றுபடக்கூடிய இடம் இந்த புருவ மத்தி என்று அழைக்கப்படக்கூடிய சிற்சபை. இங்க கொண்டு வந்து மனசை நிறுத்திட்டோம்னா அந்த மனசு செயல்படாத நிலையில் நமக்கு நாதம் கேட்க துவங்கும். அப்ப அந்த நாதம் கேட்கின்ற பொழுது மனசு எங்கே இருக்கும்னா அந்த நாதத்துடன் ஒன்றிவிடும். மனம் தனியாக செயல்படாது. அங்க நாதம் மட்டும்தான் கேட்டுக்கிட்டு இருக்கும். அதைத்தான் பெருமானார் சொல்கிறார், ஒரு நாளிகையில் யோக நிலையை உணர்த்தி. அப்ப இங்க வந்து மனசு வேலை செய்யல.
நாதம் மட்டும்தான் கேட்டுக்கிட்டு இருக்கு. அங்கே அந்த ஒன்றுபடுதல், இப்ப மனசு வந்து கொய்யோ முய்யோன்னு வெளியே என்னென்னவோ கத்திக்கிட்டு இருக்கு இல்லையா, அது இந்த சேட்டைகள் எல்லாத்தையும் நிறுத்தி இங்க கொண்டு வந்து இழுத்து பிடிச்சி நிறுத்தணும். நிறுத்திட்டோம்னா நாதம் கேட்க துவங்கும். யோக நிலையை உணர்த்தி மாலையே யோக பயனை முழுதும் அளித்தாய். எப்போ இந்த மனசு இங்க நின்னுடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வரைக்கும் பிரச்சனைங்க, அது வரைக்கும் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். மனசு நின்னு நாதம் கேட்க துவங்கிடுச்சுன்னா அன்னைக்கு மாலையே இறைவன் கொடுத்தானா, மாலையே யோக பயனை முழுவதும் அளித்தாய். அப்ப யோக பயன்கிறது என்ன? இப்ப நான் சொன்னேன் இல்லையா, நாதம். இப்ப மனசை முதல்ல ஒன்றுபட வச்சிடணும். ஒன்றுபட வச்சிட்டோம்னா அந்த யோகத்திற்குண்டான பயன் நாதம் கேட்க ஆரம்பிச்சிடும். நாதத்துல பாத்தீங்கன்னா பத்து நாதங்களை பெருமானார் கொடுப்பார். தச நாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் சொல்லுவாங்க. நாதம், விந்து, பரவிந்து, பரநாதம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிலையில இந்த பரநாத நிலையில் பத்து விதமான நாதங்கள், தச நாதங்களும் கேட்கும் அப்படின்னு பெருமானார் சொல்லுவாங்க. இப்ப யோக பயனை முழுவதும் அளித்தாய் மறுநாள் காலையே. இது முத நாளுங்க. முத நாள் நாளா பிரிச்சுக்கோங்களேன், இரண்டே நாள்ல பெருமான் அடைஞ்சுதான் சொல்றார். ஒரு நாள் காலையில வெறும் இருபத்தி நாலு நிமிஷத்துல மனசை ஒன்றுபட பெருமானார் வைத்தார். அன்னைக்கு மாலையே இறைவன் என்ன பண்ணிட்டான், அதற்குண்டான பயணம் கொடுத்துட்டானாம். அதுக்கப்புறம் மறுநாள் காலையே, இதை ரொம்ப சிறப்பான இடம், பெருமான் எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்களேன். மறுநாள் காலையே திருநாள் நிலையும் தீர்த்த நிலையும் தெய்வ நிலையுமே. பாருங்க, திருநாள் நிலை, திருநாள் அப்படிங்கிறது என்னங்க? நல்ல நாள். இப்ப திருநாள்ங்கிறது என்னன்னா, இப்ப கோவில்கள்லாம் இறைவன் வந்து திருவீதி உலா வர்றாரு இல்லையா, இறைவன் வந்து திருவீதி உலா கூட்டிட்டு வருவாங்கல்ல, அதுபோல் இறைவன் திருவீதி உலா வரக்கூடிய நாள் தான் திருநாள். யாருக்கு? இறைவனுக்கும் திருநாள், நமக்கும் திருநாள். அப்ப இறைவன் எப்படிங்க திருவீதி வருவான் அப்படி பாத்தீங்கன்னா, நீங்க என்னைக்கெல்லாம் உட்கார்ந்து தவம் பண்றீங்களோ, இறைவனை அடைய வேண்டும், இறைவனை பார்க்க வேண்டும் என்கின்ற உண்மையான எண்ணம் கொண்டு என்றெல்லாம் நீங்கள் தவம் செய்கிறீர்களோ அந்த நாள்கள் எல்லாம் திருநாள்கள் தான். ஏனென்றால் இறைவனை அடைவதற்காக, இறைவனுடைய காட்சியை பார்ப்பதற்காக, இறைவனுடைய அந்த அற்புத தேகத்தை அதை பார்ப்பதற்காக நீங்க பண்றீங்க இல்லையா, அது எல்லாம் திருநாள் நிலையும். சரி, அப்படி தொடர்ந்து போயிட்டு இருந்தோம்னா என்ன கிடைக்கும்? அதுக்கப்புறம் இந்த தேகம் அழியாத வகையில அமுதம் கிடைக்கும். எங்க கிடைக்கும்? நமக்குள்ளதான் கிடைக்கும். அதைத்தான் பெருமானார் தீர்த்த நிலையும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம், ஒரு பெருமாள் கோயிலுக்கு போறவங்களா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைஷ்ணவர்கள் பெருமாள் கோயிலுக்கு போவாங்க. அங்கே பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு அங்கே அவர் துளசி தீர்த்தம் கொடுப்பார் இல்லையா, அது பெருமாளுடைய பிரசாதமா வைஷ்ணவத்துல கொடுக்குறாங்க. அது போல மனித தேகத்திற்குள் நீங்கள் இறைவனுடைய காட்சியை கண்டால், திருநாள் நிலை உங்களுக்கு கிடைக்க பெற்றால் உங்களுக்கு அமுதம் கிடைக்கும். திருநாள் நிலையும் தீர்த்த நிலையும் அதற்கடுத்து தெய்வ நிலையுமே, இறைவனையாகவே மாறக்கூடிய நிலை, தெய்வ நிலை. இறைவன் எந்த நிலையில் இருக்கிறானோ அந்த நிலையும் தெய்வ நிலையுமே சிறியேன் அரிய காட்டி தெரித்தாய். பெருமான் நீங்க பாருங்க, வெறும் அனுபவம் மட்டும் சொல்லல, முதல்ல காட்சியாக இறைவன் கிடைக்கிறான். அதான் சொல்கிறார், திருநாள் நிலையும் தீர்த்த நிலையும் தெய்வ நிலையுமே, இறைவனாகவே ஆகக்கூடிய நிலையும் சிறியேன். பெருமானார் அவரை குறைச்சிக்கிட்டு சொல்றார், சிறியேன் அரிய காட்டி தெரித்தாய். காட்சி கொடுத்தானா இறைவன், காட்டி தெரித்தாய் வேத கலையுமே அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. அப்போ பெருமானார் ஒரு நாளிகையில் இருபத்தி நாலு நிமிஷத்துல மனசை ஒன்றுபடக்கூடிய யோக நிலையில் இருந்தார். அதனுடைய பயன் அவருக்கு கிடைத்தது. மறுநாள் காலையே அவருக்கு திருநாள் நிலையும் தீர்த்த நிலையும் தெய்வ நிலையும் கிடைத்தது அப்படின்னு ஐயா சொல்றாங்க. இப்ப இந்த பாடலின் மூலமாக பெருமானார் நமக்கு எதை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்கன்னா, நான் அடைஞ்ச நிலை இப்படி இருக்கு, இந்த நிலையை நீங்களும் அடைய முடியும் இல்லையா? நம்ம அடைய முடியுங்கிறதுக்காக தானே நம்முடைய முன்னோர்கள் கூட பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஆலயங்கள் எழுப்பி வச்சிருக்காங்க இல்லையா? ஒவ்வொரு ஆலயங்களும் அற்புதமான பல விடயங்களை, பல உண்மைகளை சொல்கிறது, பல தத்துவங்களை சொல்கிறது. ஒரு ஆலயம், பழைய காலத்து ஆலயத்தை ஏற்படுத்தி பார்த்தீங்கன்னா அதனுடைய நுழைவாயில் பெரிய கோபுரம் வரை ஆரம்பிச்சு கற்பக்கிரகம் வரையில் மனித தேகத்திற்குள் என்னெல்லாம் நடக்குமோ, என்னெல்லாம் இருக்கிறதோ அதைத்தான் நம் முன்னோர்கள் ஏற்படுத்தி வச்சாங்க. இப்ப வெளியில அது என்னவா இருக்குது, நமக்கு ஒரு காரணத்தை சொல்வதற்காக ஒரு காரியமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது இந்த ஆலயங்கள் எல்லாம். ஏன்னா மனித தேகமே ஆலயம் தானே. அப்ப இந்த தேகத்திற்குள் தான் திருநாள் நிலை கிடைக்கும், தீர்த்த நிலை கிடைக்கும், தெய்வ நிலையும் கிடைக்கும் அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. இதற்கு அப்படியே ஒரு தொடர்புடைய பாடலா பெருமானார் இன்னொரு பாட்டையும் சொல்றாங்க. நடைக்குரிய உலகிடை ஓர் நல்ல நண்பன் ஆகி நான் குறித்த பொருள்கள் எல்லாம் நாளிகை ஒன்று அதிலே கிடைக்க எனக்கு அளித்து அகத்தும் புறத்தும் அகப்புறத்தும் கிளர்ந்தொளி கொண்டோங்கிய மெய்க்கிளை எனும் பேரொளியே. அப்ப இறைவனுடைய முதல் அனுபவம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் காட்சி பேரொளியாகத்தான் இருக்கும். இப்ப அந்த மெய்யருளியப்பு பாடல்ல பேரொளி அப்படிங்கிறது வரல, காட்டி தெரித்தான் வந்தது. ஆனா அருள்விளக்க மாலையில பெருமானார் அதற்கு பொருள் கொடுக்கிறாங்க. நடைக்குரிய உலகிடை ஓர் நல்ல நண்பனாகி, யாரு? இறைவன் ஐயாவுக்கு நல்ல நண்பனாகி நான் குறித்த பொருள்கள் எல்லாம், பெருமானார் எதையெல்லாம் அடைய வேண்டும் என்று நினைத்தாரோ நாளிகை ஒன்றதிலே, ஒரு நாளிகையில அந்த அனுபவங்களை எல்லாம் கிடைக்க எனக்கு அளித்து அகத்தும் உள்ளேயும் புறத்தும் வெளியேயும் அகப்புறத்தும் இரண்டிடத்திலையும் கிளர்ந்தொளி கொண்டோங்கிய மெய்க்கிளை எனும் பேரொளியே, பேரொளி எனும் முதல் காட்சி அனுபவம். அப்ப நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு திருநாள் நிலை கிடைக்கப்படணும், அமுதம் சாப்பிடணும், நம்ம தெய்வ நிலையா மாறணும்னா முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? மனதை ஒன்றுபட செய்ய வேண்டும். மனசு ஒன்றுபட்டால்தான் இந்த நிலைகள் எல்லாம் சாத்தியம். சரி, அப்படி மனசு ஒன்றுபடணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, மனசு நான் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம், சுத்த மனசு அசுத்த மனம் அப்படின்னு ரெண்டா இருக்கு. இப்போ முதல்ல என்ன பண்ணணும்? இந்த அசுத்த மனத்தை காலி பண்ணணும். இப்போ அசுத்த மனத்தை காலி பண்ணணும்னா என்ன பண்ணணும்? பெருமானார் அதுக்கு ஒரு உபாயம் கொடுக்குறாங்க, பதி பூஜை முதலிய நற்கிரியையால் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இறைவனை வணங்குவது, இறைவனை மீது சோஸ்திரம் செய்வதின் வாயிலாக முதல் அசுத்த மனம் என்கின்ற நிலையை அகற்றி சுத்த மனம்ங்கிற நிலைக்கு வரணும். ஏன்னா சுத்த மனங்கிற நிலைக்கு வந்தாதான் மனசு ஒன்றுபடுறதுக்குள்ளேயே போகும். அசுத்த மனமா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுபடுதல்ங்கிற நிலையே நமக்கு கிடைக்காம போயிடும். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விடை என்ன கேட்டீங்கன்னா ஒன்றுபடுதல். பெருமானார் அதை ஒருமை நிலைன்னு சொல்லுவாங்க. இன்னும் பாடல்கள்ல சொல்லுவாங்க ஒருமை நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. திருவள்ளுவர் சொல்லிருக்காங்க ஒருமை நிலை தான் கற்ற கல்வி அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த ஒன்றுபடுதல், மனசு ஒன்றுபடணும்னா மனசை அசுத்த மனதிலிருந்து சுத்த மனதிற்கு நாம் மாற்றம் செய்ய வேண்டும். அதற்கு இறைவன் மீது சோஸ்திரம் செய்வதும், இறைவனை வணங்குவதும், பக்தியோடு இருப்பதும், நம்முடைய அந்த கரணங்களை செம்மைப்படுத்துவதும், இந்திரியங்களை சரிப்படுத்துவதும், ஏன்னா இது எல்லாமே ஒன்றோடன் ஒன்று தொடர்புடையது. இறைவனுடைய காட்சி கிடைக்கப்பெற வேண்டும் என்று சொன்னால் மனம் ஒன்றுபட வேண்டியது அவசியம் என்று கூறி வள்ளலார் பெருமைகளை தொடர்ந்து பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.